ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் காலையிலேருந்தே எங்கள் ஊரில் நல்ல சாரல் மழை. இங்கே பாருங்கள், இந்த மழையிலையும் விடாமல் மீன் பிடிக்க போயிருக்காங்க. என் தங்கச்சி, எங்கள் மாமா, எங்கள் அம்மாச்சி மீன் பிடிக்க போயிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. அஜிதா, அனுபவம்
ம். நல்லா இருக்கு.
நல்ல அனுபவமா? மீன் பிடிக்க போயிட்டு எங்கள் அம்மாச்சி கொஞ்சம் மயக்கம் வர்ற மாதிரி வந்துருச்சு, அதனால வந்துட்டாங்க. இந்த மழைக்கெல்லாம் அதுக்காக மீன் பிடிக்கலாம் போகக்கூடாது.
அம்மாச்சி என்ன நினைச்சாங்க தெரியல, யோசிச்சாங்க வா பிடிப்போன்னு.
ம் ம்
அதுல கிடச்சது ரெண்டு இல்லாட்டி இது மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஆமா,
இங்கே பாருங்க, உயிரோடு இருக்குது.
எடுத்துக்கிறேன்.
இப்போதே பிடிச்சிட்டு வந்தாங்க ஃப்ரெஷ்ஷாக. இது வந்து கெண்டைப்பொடி, இது வந்து சிலேபி. பார்த்து
போ.
மழை கொஞ்சம் கூடுது, லைட்டாக கூடுது. இங்கே பாருங்கள், தரை நனைகிற அளவுக்கு மழை. குளிக்கிறாங்க. ம்
வர மாட்டோம்.
ம் அருவாமனை இந்த இருக்குது. இந்தாஜிதா, மீன் உரச வந்து சாம்பல் வச்சு உரசுறது ஈஸியாக இருக்கும்.
அந்த பிள்ளை காசு,
ம்
அந்த பிள்ளைலாம் காசு கொடுத்து வர மாட்டேங்க, கடுப்பா இருக்கு.
இந்தா ஜிதா, இந்தாங்க மாமா சாம்பல்.
இங்கே இருங்க, இப்போ துவச்சி கொடுக்காம பாருங்க. சொன்னா கேட்க மாட்டாங்க.
ஓகே, இப்படிதான் இங்கே இருக்குது எங்கள் வீட்டு. இங்கே இருங்க, இப்போ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் தூறல் மழை. இந்த மழையிலையும் மீன் பிடிக்க போயிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே எங்கள் துணி நேற்று துவைச்சி போட்டேன், ஆனால் இன்னும் காயவே இல்லை. அதோடையே மழை நேற்றுருந்தே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் ஹைரா குட்டி வந்து இந்த அப்படி மழை பெய்யறதுக்கு அதுக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க மேடம். இங்கே பாருங்கள், இந்த நாய் தான் குட்டி போட்டிருக்குது. யார் வந்தாலும் கடிக்கிறதுக்கு போகுது. அந்த சைடு போனாலும் கூட விரட்டி கடிக்கிறதுக்கு போகுது. பயமாக இருக்குது இந்த நாயை பார்க்கவே. அது பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு வந்து ஸ்ட்ராங்காக டீ போட்டுட்ருக்கேன். பக்கத்துலேயே ஸ்நாக்ஸுக்கு வந்து பணியாரம். இங்கே பாருங்கள், பணியாரம் மாவு கொஞ்சம் இருக்கா, இந்த பணியாரமும் சுடணும். தொண்டை கரகரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இஞ்சியும் நச்சு போட போகிறேன். இப்போ காலையில் ரசத்துக்கு அரைச்சது கழுவணும் லேசாக. நிறையா இஞ்சி போடுறேன் இன்றைக்கி.
அதுக்கப்புறம் பனியார் சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அம்மன் போல பொண்டாட்டியோ பூந்தோரணம். இன்னைக்கு வந்து நான் வந்து நெய் பணியாரமே ஃப்ரெண்ட்ஸ் சுட்டு சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், நெய்யை பார்க்க அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதில் ஊற்றிக்கிறேன். என்ன ஸ்பூன் ஒன்றையும் காணாமா, அதனால இப்படியே எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுவேன். இப்படின்னா நிறையா நிறையா நெய் ஊற்றிடுவேன். அது உருகுனதுக்கு அப்புறமே தெரியும். இருந்தாலும் நம்ம தானே சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையா நெய் தான் சாப்பிட்றது. மிச்ச நெய்யை இதில் நல்லா உருகட்டும். உள்ளார ஒரு சொட்டு ஊற்றி பார்த்தேன், இன்னும் அந்த அளவுக்கு வந்து நெய் வந்து ஹீட் ஆகலை. பார்த்தேன் பொங்குதா, கொஞ்சம் நல்லா வரட்டும். இங்கே பாருங்க, என் தங்கச்சி வந்து எங்கள் மாமா அங்கிட்டு மீன் உரசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடை பிடிச்சிட்டு வர்றாங்க மேடம்.
அவங்க வேணாம்
வேணாம்னு சொல்லிட்டாங்களா? அவங்களுக்கு வந்து நனைஞ்சுக்கிட்டே வேலை பார்த்தாதான் பிடிக்கும். நான் போனால் என் பூன் நனைஞ்சு போயிருன்னு பார்க்குறேன். இருங்க, இருந்தாலும் இங்கே பாருங்க, மலைக்கில நனைஞ்சுக்கிட்டு பார்க்குறாங்க.
மீன்
கிளைமேட் செம்ம கிளைமேட்டு.
ஜிலேபி வந்துச்சு. யாரும் வந்துட்டாங்க.
அஜி பணியாரம் சாப்பிட்றியா? நெய் பணியாரம். பணியாரம் வந்து ஊற்றுறப்ப வந்து ஒரு அரை குழிதே ஊற்றணும். அப்போதே நெய்யில் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களே, அது வந்து கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். அஜி டீ ரெடியாக இருக்குது, நீ போட்டு குடி. மாமா வந்தா நான் உங்களுக்கு போட்டு தரேன். இதில் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய் பணியாரம் ரெடி.
எதுக்கு இருக்கா அதுக்குள்ளே ரெடி.
சொல்கிறதே இங்கே பாருங்க, டீயும் போட்டாச்சு. அமர்த்திட்டேன். நீ வந்து டீ போட்டு குடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், பணியார ஊசியை காணா, நானும் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன். அதனால கத்தியில் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம பணியார ஊசியை தேடிக்கிட்டே தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களே, இங்கே வந்து பணியாரம் கரிகல்லாயிரும். இதே ஃப்ரெண்ட்ஸ் பர்ஃபெக்டான பணியாரம். எப்படி இருக்கு பார்க்க? இது ரெண்டும் ஒட்டிக்கிருச்சா, அதனால இதாயிடுச்சு. இந்த கத்தி வந்து எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த கத்தி.
இப்போ எங்கள் ஹைரா குட்டி வந்து நல்லா பெறல ஆரம்பிச்சதுனால இந்த பாதுகாப்பு நல்லா சில்லுன்னு கிளைமேட் இருக்கும். இந்த மாதிரி தூக்கம். என்னாச்சி?
சாப்பிடுறாங்க.
இது வந்து ரெண்டாவது வளையம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்தாச்சு. மீன் குழம்பு வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஏன்னா மீன் குழம்பு நாங்கள் ஒரே மாடலில் தான் மீன் குழம்பு வைப்போம். வெள்ளைப்பூடு போடாத மீன் குழம்பு. நைட்டுக்கு சாப்பாடு வந்து மீன் குழம்பு. இது வந்து கரண்டி ஒதுக்கணும், வெண்டைக்காய் பொரியல், ரசம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட நைட் சாப்பாடு. எங்கள் அம்மாச்சிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இட்லி வாங்கி கொடுத்தாச்சு. அது ஏன் சாக்கு நடுவில் கிடக்குண்டா, இளநீ நைட்டு வெட்டினோமா அது குடிக்கிறதுக்காக
வேண்டே பண்ணுவாங்க. சோறு பயப்பட வேண்டே பண்ணுவாங்க, சொல்லிட்டு
இளநீ வெட்டினோமா அந்த தண்ணி ஃபுல்லாக கொட்டி போச்சு. ஒரு இளநீ தண்ணி ஃபுல்லாக அதை வந்து சாக்கு போட்டிருக்காங்க.
நீ சாப்பிடாதே சொல்லுவேன். ஆமா,
அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் முங்கு இருக்கு, குடிக்கணும்.
ரசமே ஆசையா இருக்கும் காலையில மனசாட்சி இல்லாம நான் இப்படிலாம் உனக்கு அடுத்தது அதெல்லாம்
தாத்தா மாதிரி பண்ற நீ வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஹைராவுக்கு குட்டி பாப்பாவுக்கு ஆர்டர் பண்ண கிளிப்பு, குட்டி குட்டியாக அது பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. அதனால ஆர்டர் போட்டேன். இது வந்திருக்கு. இதையும் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
வந்துட்டாராம்.
வந்துட்டாங்க, கிளிப்பும் வந்துட்டாங்க. பிடிச்சிடவா? இங்கே பாருங்க,
ஹைரா தர்பூசணி
சூப்பரா இருக்கு. எங்க ஒண்ணுதே இருக்குது.
நல்லா பிரைட் பிரைட்
அவ்வளவுதானா?
ஒண்ணு
அவ்வளவுதே.
நல்லா இருக்கு.
அழகா இருக்குது. பாப்போமா இது எப்படி பிரிக்கிறது?
எதுமா
எங்கடா குட்டி பாப்பா? இது மட்டும்
இந்தா இப்படி பெரியங்கா இந்த
ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாருங்க,
நல்லா இருக்குக்கா.
என்ன கீழே விழுகுது ஏதோ.
கவர் இந்தா இதுதான் இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா?
இங்க பாருங்க, பின்னாடி இந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குக்கா. இது நல்லா இருக்கு. எனக்கு இதே பிடிச்சிருக்கு.
எது எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு.
இது எனக்கு இதே பிடிச்சிருக்கு. இது இது
சரி, இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படி?
காக்கா இது காக்கா
எது
இது கத்துங்க. ஏய்
எங்க போடுறது?
இதுதான் போட்டாங்க. ஏய் ஹைரா பிடிங்க தூக்கி போடுறாப்ப.
விடுமா, விடுங்கம்மா, அழகா இருக்கு. டெய்லி ஒன்று.
அது முடியல நிற்க மாட்டேங்குது, முடியல நிற்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா பாருங்களே. இது வந்து மொத்தம் 100 ரூபா. இது எல்லாமே சேர்ந்து 100 ரூபா. இன்னைக்கு ஆன்லைனில் வந்து ஹைரா குட்டிக்கு வந்து 2 பார்சல் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறேன். வாங்க ஹைராவோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். ஹைரா இங்கே பாரு, உனக்கு ஆர்டர் பண்ணது. இதில் வந்து 4 ட்ரெஸ்ஸு. இது வந்து மொத்தம் 300 ரூபான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், 300 ரூபாய். இதைத்தையும் பிரித்து காமிக்கிறேன். இதை வந்து டேமேஜ் இல்லாமல் பிரிக்கணும். ஏன்னா ஹைராவுக்கு எதுவும் பத்தாம எதுவும் போச்சுன்னா மறுபடியும் ரிட்டர்ன் போடுற மாதிரி. யாய் டேமேஜ் இல்லாமல் பிரிக்கிறோம்னு நானே இதை டேமேஜ் பண்ணிட்டேன். ஏ ஹைரா சும்மா இருப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஹைரா உனக்கு ட்ரெஸ் எப்படி இருக்கு? இங்கே வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து ரெட் கலரு, அதுக்கப்புறம் எல்லோ கலரு, அதுக்கப்புறம் ஒரு ரெட்டு, அதுக்கப்புறம் பிளாக்கு. இதே ஃப்ரெண்ட்ஸ் ஹைரா குட்டிக்கு ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸு. ஃபஸ்ட்டு வந்து ரெட்டை பிரிப்போம்.
கருப்பாக இருக்கு.
0 to 6 month வரை ஆர்டர் பண்ணேன். இது எப்படி 10 தான் தெரியல ஹைராவுக்கு.
எங்க
டவுசர் இருக்கு உங்களுக்கு.
ஆ இது டவுசர் நல்லாவே இருக்கு.
கேளு, கல்யாணத்துக்கு கொடுக்கலாம் முடியும்.
என்ன அப்படிதானா?
மாப்பிள்ளை
அப்படி மாட்டுறது கயிறு கட்டுற மாதிரி.
செமையா இருக்கே,
வாங்குற மாதிரி.
நல்லா இருக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் கலரு. இது செம்ம கியூட்டா இருக்கு. துணி கிளாத்து செம்மையா இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோ கலருக்கு வந்து இங்க பாருங்க டவுசர் கியூட்டா இருக்கு. இதுக்கு வந்து டவுசர்லாம் எதுவும் இல்லை. இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. இதோட முடிச்சு.